சிறுவர்களே, ஒரு புத்திசாலித்தனமான குள்ளனின் கதையை கேட்கத் தயாரா? இது நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுத்தரும். ஒரு ஏழை விறகுவெட்டிக்கு 7 மகன்கள் இருந்தனர். அவர்கள் பல நாட்கள் பட்டினி கிடந்தார்கள். ஒரு நாள் இரவு பெற்றோர் மகன்களை காட்டில் விட்டுவிட முடிவு செய்தனர். கடைசி மகனான குள்ளன் இதைக் கேட்டான். அவன் விடிகாலையில் எழுந்து ஆற்றங்கரையில் இருந்து சிறு சிறு கூழாங்கற்களைச் சேகரித்தான். காட்டில் செல்லும் வழியெங்கும் அந்த கூழாங்கற்களைப் போட்டான். பெற்றோர் அவர்களை காட்டில் விட்டுச் சென்றனர். ஆனால் புத்திசாலி குள்ளன் கூழாங்கற்களை பின்பற்றி தன் அண்ணன்களுடன் பத்திரமாக வீடு திரும்பினான். கஷ்டமான சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனமும் நம்பிக்கையும் நமக்கு உதவும். எப்போதும் கவனமாக இருங்கள், சரியான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்ததா?